Oh செய்யும் வினைதான் செய்யும்ழழியன் செய்யும் கொடுங்கூர்ட் என்று செய்யும் குமரேசர் தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றனே உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோட்ல வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஜனவரி இருபத்தி ஒன்பது முதல் பிப்ரவரி நான்காம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்க போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க இந்த வாரம் முழுவதும் தேய்விரை நாட்களே ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபராசினுடைய அதிபதி இரண்டாம் இடத்து எட்டுல தான் இருக்கிறார் இரண்டாம் இடத்தை இப்போ தனஸ்தானத்தை சுக்கரன் பார்ப்பதால் தன பிராப்தி உண்டு தன அதாவது ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய புத பகவான் உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார் ஆதலால் பொருளாதாரத்தில் மேன்மையான ஒரு வாரம் குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் குதூகலம் ஏற்படும் ஒரு சிலருக்கு இந்த எட்டாம் இடத்தில் சுக்கர பகவான் இருக்கிறதால சில இடர்பாடுகள் வந்தாலும் அது தலைக்கு வருது தலைப்பாயிட போகுங்க மற்றபடி நீங்கள் எடுக்கின்ற எந்த முயற்சியாக இருந்தாலும் அது அஃபிஷியலாக இருக்கலாம் டொமஸ்டிக்காக இருக்கலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இது விளங்குகிறது கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் ரோஹிணி மிருக சிரீஷம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது இந்த ரிஷபராசி சுக்கர பகவான் ஆட்சி பெறும் வீடு சுக்கரன் எட்டாம் இடத்தில் இருக்கிற ஒரு பின்னடைவுன்னு கூட வச்சுக்கலாம் இருந்தாலும் மற்ற கிரகங்களுடைய சாதகமான சஞ்சாரம் உங்களுக்கு நல்லதே செய்யும் தாய்க்கு தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம் வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பொழப்பு ரொம்ப நல்லா போகும் எந்த குறையும் இருக்காது நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க விவசாயம் சார்ந்த பிரிவில் வேலை பார்க்குறவங்களுக்கும் சிறப்பாக இருக்கும் வாகன ஓட்டிகள் இவங்களுக்கெல்லாம் ஒரு வேலை வாய்ப்பு கிடைச்சி சம்பாத்தியம் கிடைக்கும் அஞ்சில் கேது இருக்கிறதால பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரும் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருங்க மற்றபடி உங்களுக்கு பிள்ளைகளுக்கும் கருத்து வேறுபாடு வரலாம் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள் பிள்ளையாரை வழிபாடு பண்ணுங்கள் எதிரிகள் ஓடி ஒளிவார்கள் கடல் சுமை படிப்படியாக குறையும் கோர்ட்டில் கேஸ் ஏதாவது இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும் சொந்த தொழில் செய்யும் இந்த ரிஷபத்தில் பிறந்த அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய ரிஷபராசி என்பர்கள் தாராளமாக செல்லலாம் இந்த குரு பகவானும் ராகுபகவானும் உங்களை கண்டிப்பாக வெளிநாடு அனுப்பி வைக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறது மொத்தத்தில் பார்க்கும் பொழுது ஏழாம் இடத்த அதிபதி எட்டில் ஏழுக்கு ரெண்டாம் இடம் எட்டில் இருப்ப எட்டாம் இடத்தில் இருப்பதாகும் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது எப்படின்னா அவங்க வேலை பார்க்குற இடத்துல ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைச்சி அதில் ஒரு வருமானம் சந்தோஷம் அல்லது அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜொல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும் இதையும் தாண்டி பாருங்கள் குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறாங்க அதனால் மொத்தத்தில் வாழ்க்கை துணையால் யோக பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு பொண்ணு பொண்ணான ஒரு வாரம் என்று சொன்னால் இதை வழியில் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும் மனைவி வழியில் மனைவி சொந்த வழியில் அதே அது மட்டும் இல்லை செவ்வாய் அங்கே உட்கார்ந்து சுக்கிரன் சுக்கரன் இருக்கிறதாலேயும் உங்களை பொறுத்தவரையிலையும் அசையா சொத்துக்கள் மூலம் கூட நல்ல வருமானம் கிடைக்கும் வரா கடன்கள் வசூலாகக்கூடிய கூடிய ஒரு பொற்காலமாக இது அமைகிறது சூரியன் புதன் சேர்க்கை புதாதித்ய யோகம் ஏற்படுவதால் கல்வி நிறுவனங்கள் கல்விக்கூடங்கள் கல்வியாளர்கள் கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக இது அமைகிறது சின்ன லேப்பாட்டிலிருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் அதில் பணியாற்றக்கூடிய பணியாளர்கள் மற்றபடி இரும்பு இரும்பு சார்ந்த துறையில் பணிபுரியும் வாகனம் வாகன ஓட்டிகள் வாகன உற்பத்தியாளர்கள் வாக அதனுடைய உரிமையாளர்கள் இவங்களுக்கெல்லாம் கூட மிக சிறப்பான ஒரு காலகட்டமாக இது அமையப்போகிறது பதினோராம் இடத்தில் ராகு இருக்கிறார் பதினொன்றில் ராகு இருப்பது என்பது வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும் யாரெல்லாம் இந்த காலகட்டத்தில் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக போங்க அந்த ராகு பகவான் அனுப்பி வைப்பார் நீங்கள் ரூபாய் எதிர்பார்க்குற இடத்துல ஒரு ரூபாய் கட்டே கிடைக்கும்னு சொன்னால் அப்போ அந்த அளவுக்கு ராகு பகவான் உங்களுக்கு நான்கு மடங்கு வருமானத்தை தருவார் குரு பகவான் பனிரெண்டில் இருக்கிறார் வருமானம் இருக்குன்னா செலவுகள் ஏற்படும் அப்போ வந்து சுப செலவுகள் பிள்ளைகளை கல்விக்கு க கல்விக்கான செலவு வீடு வாங்க மனை வாங்க கார் வாங்க இப்படி சுப செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டத்தை இந்த குரு பகவான் தருவார் அதை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு மிக மிக அற்புதமாக இருக்க போகிறது தொழிலில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டு கிடைக்கும் கேட்குற இடத்துல கடனை வாங்கிங்க அந்த கடனை வாங்கி தொழிலில் போடுங்க மிக மிக சிறப்பாக இருக்கும் புதன் சுக்கரன் ஆதிக்கம் புதனுடைய ஆதிக்கம் அதாவது பத்திரிக்கைத்துறை மீடியா துறை எழுத்துத்துறை ஆசிரியர்கள் பேராசிரியர்கள் இலக்கியவாதிகள் சொற்பொழிவாளர்கள் அது மட்டும் இல்லை சுக்கரனுடைய ஆதிக்கம் சினிமா துறை கலைத்துறை அரசு வங்கி தனியார் இன்சூரன்ஸு ஃபைனான்ஸு போன்ற பிரிவில் பணியாற்றக்கூடியவர்கள் அத்துணை பேர்களுக்கும் இந்த வாரம் மிக மிக உன்னதமான ஒரு வாரமாக இருக்க இருக்க போகிறது உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டமாக இது அமையப்போகிறது இந்த ரேஸு லாட்ரி ஸ்பெக்குலேஷன் சீட் ஆட்டம் போன்றவர் போன்றவற்றை ஈடுபாடு உடையவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள் மற்றபடி உங்களுக்கு இந்த புதனுடைய ஆதிக்கம் சூரியன் புதன் இணைவு என்பது மாபெரும் சிறப்பு புதாதித்ய யோகம் நிபுணத்துவ யோகம் ஏற்படுவதால் நீங்கள் சார்ந்துள்ள துறைகளில் நம்பர் ஒன் அப்படி அப்படியே வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க உங்களை பார்த்து மற்றவர்கள் பாராட்டக்கூடிய ஒரு சூழல் நிச்சயமாக ஏற்பட போகிறது நீங்கள் மகாலட்சுமியை வழிபாடு செய்யுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் போகிறது இந்த வாரம் உங்களுக்கு அற்புதமான ஒரு வாரமாக விளையப் போகிறது